வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்தியன் bank ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. என்னென்னா, வர மண்டே, அதாவது 22/1/24 அன்னைக்கு இந்தியன் பேங்க்குக்கு அரை நாள் லீவ் விடுமுறை விட்டுருக்காங்க. என்னடா பேங்க்குக்கெலாம் அரை நாள் லீவ் விட மாட்டாங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. இந்தியன் பேங்க்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கு, அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, நாளைக்கு இந்தியன் வங்கி மதியம் 2:30க்கு மேலே தான் வேலை செய்யும். நாளைக்கு, அதாவது திங்கட்கிழமை 2:30 மணியிலிருந்து தான் கஸ்டமருக்கு வேலை செய்யும் அப்படின்ட்டு அறிக்கை விட்டுருக்காங்க. நீங்கள், அதாவது இந்தியன் bank கஸ்டமர்ஸு, காலையில் 10 மணிக்கே போய் கஷ்டப்படாதீங்க. மதியானம் 2:30 மணிக்கு மேலே போய் கஷ்டப்படுங்க, அதுக்கு முன்னாலேயே போய் கஷ்டப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்கு போட்டிருக்கேன். வீடியோன்னு சொல்ல முடியாது, இது ஆடியோ. இந்த ஆடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மறக்காதீங்க, 22/1/24 அன்றைக்கி இந்தியன் பேங்க்கு அரை நாள் லீவு. காலையில் வேலை செய்யாது, 2:30 மணிக்கு மேலே தான் வேலை செய்யும்.